ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. உத்தவ தூத்தியம், உத்தவர் மூலம் செய்தி அனுப்புதல். உத்தவரை தூதனாக கண்ணன் அனுப்பினான். அதை பற்றிய இந்த 76வது தசக நாராயணீயத்தை பார்ப்போம். நாராயணீயத்தில் 76வது தசகம் இதுதான். உத்தவ தூத்தியம். கத்வா சந்தீபனீம் அத சதுஷ்ஷஷ்டி மாத்ரைஹி அஹோபிஹி சர்வஜ்ஞா துவம் சஹ முசலினா சர்வ வித்யாம் கிரகீத்வா. வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. பிறகு பலராமனுடன் சாந்தீபனி முனிவரிடம் சென்று 64 நாட்களில் எல்லா வித்தைகளையும் கல்வியையும் கற்றாய். சந்தீபனிட்டில் 64 நாளில் எல்லாத்தையும் கற்றாய். புத்திரம் நஷ்டம் யமநிலையநாத் ஆஹ்ருதம் தட்சிணார்த்தம் தத்வா தஸ்மை நிஜபுரம் ஆகணானாதயன். வேற ஒன்றும் இல்லை, அர்த்தம் இதுதான். இந்த புத்திரம் நஷ்டம்னு அர்த்தம் அமைஞ்சிடும் உங்களுக்கு. ஆன ஆ ஆ அகானாதயன் பாஞ்சஜன்யம் அகணானாதயன் பாஞ்சஜன்யம். இதுதான் ஸ்லோகம். அர்த்தம் இதுதான். இறந்த அவனது மகனை யமபட்டினத்திலிருந்து குரு தட்சிணையாக மீட்டு வந்தாய். அந்த புத்திரம் நஷ்டங்கிறது தான் அது. யம நிலையநாத்து ஆஹ்ருதம்னா கொண்டு வருவது தான் தட்சிணார்த்தம். தட்சிணையாக கொடுத்து தஸ்மை அவருக்கு தட்சிணையாக கொடுத்து நிஜபுரம்னா தன் சொந்த ஊருக்கு மதுரைக்கு திரும்பினாய். அகணானாதயம் பாஞ்சஜன்யம், பாஞ்சஜன்யத்தை ஊதிக்கொண்டு உன் மதுரா நகரை அடைந்தாய் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு போர்ஷன் இருக்குது. ஸ்மிருத்வா ஸ்மிருத்தா பசுபசூத்ருசா பிரேமபார பிரணுன்னாஹ காருண்யேன துவமபி விவசஹ பிராகிணோஹோ உத்தவம். வேற ஒன்றும் இல்லை, ஸ்மிருத்வா ஸ்மிருத்வான்னா நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து. யார்? அழகிய இடைப்பெண்கள். அந்த பசுப சூத்ருசகா இடைப்பெண்கள். சூத்ருசகாங்கிறது தான் சாதாரணமாக பெண்களை குறிப்பது. பசுபன்னா கோகுலத்தில் இருக்கும் பெண்கள் உன்னை நினைந்து நினைந்து பிரியத்தினால் வருந்தினார்கள். அதான் இந்த ஸ்லோகம். அங்கே வருந்தினார்கள். அப்போ இந்த உத்தவரை நீ தூதாக அனுப்பினாய், வருந்தினார்கள். கருணை மிக்க நீயும் உன் நண்பன் உத்தவரை அவர்களிடம் அனுப்பினாய். இது அனுப்புறதோட விஷயம். பர்பஸ் என்ன? உலகில் எங்கும் காண முடியாத கோபியரின் அன்பையும் பக்தியையும் காண்பிப்பதற்கே அவரை அனுப்பினாய். மாலை வேளையில் சென்றடைந்த உத்தவர் நந்தகோபனையும் அசோதையையும் சந்தித்து உன்னை பற்றிய விஷயங்களை கூறி அவர்களை சந்தோஷப்படுத்தினார். நந்தகோபனின் வாசலில் தேர் நிற்பதை கண்டு கோபியர்கள் உத்தவர் வந்திருப்பதை அறிந்து அவரை சந்திக்க வீட்டு வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஓடி வந்தார்கள். ஸோ உத்தவரை கண்ணன் அனுப்புகிறான் ஆயர்பாடிக்கு. அங்கிருக்கும் கோபியர்களுடைய பக்தியையும் அன்பையும் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக புரிஞ்சுக்கலாம். நந்தகோபரையும் யசோதையும் சந்தித்தார் உத்தவர். அவர் வீட்டின் வாசல் தேர் நிற்பதை பார்த்தார்கள் கோபியர்கள். உத்தவர் அங்கு இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டார்கள். அவரை பார்ப்பதற்காக வீட்டு வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஓடோடி வந்தாய். உன்னைப் போலவே அலங்கரித்திருந்த உத்தவரை நீயே வந்திருக்கிறாய் என்று நினைத்து தயக்கத்தோடு அவரோடு பேச ஆரம்பித்தார்கள் கோபியர்கள். பெற்றோரை பார்க்க இவரை அனுப்பிவிட்டு நீ எங்கேயோ ஒளிந்திருக்கிறாய் என்று சந்தேகப்பட்டார்கள். உத்தவரை இங்கே அனுப்பிச்சுட்டு நீ பக்கத்தில் தான் எங்கேயோ ஒளிஞ்சின்றிருக்க என்று சந்தேகப்பட்டார்கள்.
நீ செய்யக்கூடிய மாயங்கள் எல்லாம் அறிந்தவர்கள் அவர்கள். அதனால் இது மாதிரி பண்ணியிருப்பேன்னு நினச்சிருந்தான். உன்னை ஆறத் தழுவுவதற்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று அவர்கள் ஏங்கினார்கள். புரியுது உங்களுக்கு? பலவிதமாக புலம்பிய அவர்களிடம் தத்துவம் பொதிந்த உனது செய்தியை உத்தவர் சொல்ல ஆரம்பித்தார். இப்போ மெசேஜ் கண்ணன் அனுப்புகிறான். அதில் நிறைய தத்துவார்த்தமெல்லாம் இருக்குது. அது என்னன்னு சொல்லலை. ஆனால் பொதுவாக தத்துவம் பொதிந்த உன்னுடைய செய்தியை அவர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார். கோபியர்கள் ஓரளவு சமாதானமடைந்து உன்னோடு தங்களுக்கு கிடைத்த, உங்களோடு அவர்களுக்கு கிடைத்த அனுபவங்களை சொல்லி மகிழ்ந்தார்கள். உன்னை பற்றி, உன் லீலைகளை பற்றி, உன் மகிமையை பற்றி பேசி பேசி உத்தவர் சில தினங்கள் ஆயர்பாடியில் கழித்தார். கரெக்டா? ஆயர்பாடியில் கழித்தார். அவர்களிடையே உன் மீது இருந்த பிரியத்தையும் பக்தியையும் உணர்ந்த உத்தவர் ஆச்சரியமடைந்தார். அது கோபியர்கள். இப்போ ராதையை பார்க்குறார். ராதையை சந்தித்தார் உத்தவர். உன்னை கண்ணன் அடிக்கடி நினைவு கூறுவான். இந்த மாலை ராதைக்கு நன்றாக இருக்கும், இந்த மலர் அவளுக்கு பிடிக்கும் என்று பேசிக்கொண்டே இருப்பான் கண்ணன் என்று கூறி ராதையை சந்தோஷப்படுத்தினார். ராதையை சந்தி சொன்னார், உண்மையில உன் நினைவாகவே இருக்கிறான் கண்ணன். இந்த மாதிரிலாம் சொல்லுவான். இந்த மாலை ராதைக்கு பிடிக்கும், இந்த மலர் ராதைக்கு பிடிக்கும் அப்படிலாம் சொல்லி ராதையை சந்தோஷப்படுத்தினார் உத்தவர். கண்ணன் சீக்கிரமே திரும்பி வருவான், உங்களுடன் சேர்ந்திருந்து முன்போலவே உங்களை உல்லாசப்படுத்துவான் என்று கோபியர்களிடம் கூறி உத்தவர் அவர்களை சமாதானப்படுத்தினார். கவலைப்படாதீங்க, ரொம்ப சீக்கிரமே கண்ணன் திரும்பி வருவான், முன்போலவே நீங்கள் அவனுடன் உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சமாதானப்படுத்தினார். இவ்விதமான அன்பையும் பக்தியையும் எங்கும் காண முடியாது. தவம் செய்வதாலோ வேதங்கள் பயின்றாலோ என்ன பயன்?
இந்த அளவற்ற பக்தியே மோட்சம் தரவல்லது அப்படின்னு உத்தவர் இப்போ புரிஞ்சுட்டார். புரிஞ்சுட்டேன். இந்த விதமான அன்பையும் பக்தியையும் எங்கும் காண முடியாது. தவம் செய்வதாலோ வேதங்கள் பயின்றாலோ என்ன பயன்? இந்த அளவற்ற பக்தியே மோட்சம் தரவல்லது என்று மெய் மறந்து கோகுலத்தில் இருந்து திரும்பிய உத்தவர் உன்னிடம் தெரிவித்தார். இதை கண்ணனுக்கு சொல்கிறார் மெசேஜ். கண்ணனிடம் சொன்னார், இது மாதிரியான கோபியர்களிடையே காண்கின்ற அன்பையும் பக்தியையும் வேறெங்கும் பார்க்க முடியாது. வேதங்கள் பயில்வதாலோ தவங்கள் இயற்றுவதாலோ மோட்சம் கிடைக்காது. இந்த பக்தி தான் மோட்சத்தை தரவல்லது அப்படின்னு மெய்மறந்து கோகுலத்திலிருந்து திரும்பிய உத்தவர் உன்னிடம் தெரிவித்தார். குரு புரபதே பாகிமாம் அயௌகாத்து அயௌகாத்து. குருவாயூரப்பா, நோய்களிலிருந்து அடியேனை காப்பாற்றி அருள வேண்டும். அதான் அதுக்கு அர்த்தம். பாகின காப்பாற்று, மாம்னா என்னை. அயௌகாத்து, ஔகாத்துன்னா வெள்ளம், அயம்னா அயன்னா நோய், நோய் நோய். ஸோ நோய் வெள்ளத்திலிருந்து, நோய் கோஷ்டியிலிருந்து அடியேனை காப்பாற்று. ஸோ இவ்வாறாக உத்தவ தூத்தியம் என்கிற இந்த 76வது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.